வீட்ல எண்ணி வைக்க முடியாத அளவுக்கு பணம் சேர்ந்துகிட்டே இருக்கிறதுக்கு நாளைக்கு விளக்கு ஏத்தக்கூடிய எண்ணெயில இந்த பொருளை மட்டும் நீங்க சேர்த்துக்கிட்டாலே போதும். நாளைக்கு நமக்கு ஏகாதசி ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாளா இருக்கு. அப்படி என்ன சிறப்பு நாளைக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு மார்ச் மாசம் 6ஆம் தேதி புதன்கிழமை. அது மட்டும் இல்லாம தேய்பிறை ஏகாதசி ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாளா நமக்கு இருக்கு. இந்த நாள்ல நமக்கு அற்புதமான சேர்க்கை இருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல நம்ம வீட்டுல எண்ணி வைக்க முடியாத அளவுக்கு பணம் சேர்ந்துகிட்டே இருக்கிறதுக்கு நாளைக்கு நாம விளக்கு ஏத்தக்கூடிய எண்ணெயில நாம சேர்க்க வேண்டிய பொருளை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். முதல்ல நாளைக்கு அப்படி என்னதான் சிறப்பு இருக்குன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு நமக்கு ஏகாதசி. இந்த ஏகாதசி திதி பாத்தீங்கன்னா பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா நாளைக்கு நமக்கு புதன்கிழமை. இந்த புதன்கிழமையும் பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள் தான். இப்படி புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அடுத்ததா நாளைக்கு நமக்கு தேதி பாத்தீங்கன்னா 6ஆம் தேதி இருக்கு. இந்த 6ங்கிற நம்பர் சுக்கிர பகவானுக்கு உகந்தது. சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார். இப்படி புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி திதி நாள்ல 6ங்கிற நம்பர் வரக்கூடிய தேதி வர்றது நமக்கு கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அற்புதமான பலன்களை அள்ளி தரக்கூடிய நாளாதான் நாளைய நாள் நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை திரும்பி நமக்கு எப்ப வரும்னே தெரியாது. அதனால நாளைய நாளை நீங்க தவற விடாதீங்க. நாளைய நாள்ல செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். அந்த வகையில நாளைய நாள்ல எளிமையான முறையில நம்ம வீட்டுல பணவரவு அதிகரிக்கிறதுக்கு நாம செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சிம்பிளா நாளைக்கு நீங்க விளக்கு ஏத்தக்கூடிய எண்ணெயில சேர்க்க வேண்டிய பொருளை பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். அது என்ன பொருள்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இப்ப நான் சொல்ல போற இந்த வழிபாடை ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். இப்போ நாளைய நாள்ல இந்த வழிபாடை செய்ய முடியாதவங்க வேற எப்பெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய புதன்கிழமைகள்லையும் சனிக்கிழமைகள்லையும் ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி நாள்ல இந்த விளக்க நீங்க ஏத்தி வைக்கலாம். ஒரு வருஷத்துக்கு 24 ஏகாதசி திதிகள் வரும். ஒரு மாசத்துக்கு 2 ஏகாதசி திதி வரும். வளர்பிறையில ஒரு ஏகாதசி திதியும் தேய்பிறையில ஒரு ஏகாதசி திதியும் வரும். ஒவ்வொரு ஏகாதசி திதிக்கும் தனி சிறப்பு இருக்கு. ஒவ்வொரு ஏகாதசி திதிக்கும் தனி பெயர் இருக்குன்னே சொல்லலாம். அந்த வகையில மாசி மாசத்துல வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசிய விஜய ஏகாதசின்னு சொல்லுவாங்க.
இந்த விஜய ஏகாதசி நாள்ல நாம விரதம் இருந்து பெருமாளுக்கான வழிபாடுகளை செய்யும் போது நம்ம வாழ்க்கையில நம்ம செய்கின்ற செயல்கள்ல வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். பெயர்லயே விஜயம்ங்கிற வார்த்தை இருக்கு. அப்போ இந்த ஏகாதசியோட சிறப்பு என்னன்னு உங்களுக்கே புரியும். இப்படிப்பட்ட ஏகாதசி திதி தான் நாளைக்கு நமக்கு இருக்கு. இப்போ நான் சொல்ல போற இந்த தீபத்தை நாளைக்கு எந்த நேரத்துல ஏத்தி வைக்கணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு காலையில இந்த தீபத்தை ஏத்தி வைக்க போறீங்கன்னா காலையில 6 மணியில இருந்து 7:30 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க ஏத்தி வைங்க. அப்படி இல்லைன்னா காலையில 9 மணிக்கு மேல 10:30 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் இந்த தீபத்தை நீங்க ஏத்தி வைக்கலாம். சாயங்கால நேரத்துல இந்த தீபத்தை ஏத்தி வைக்க போறீங்கன்னா சாயங்காலம் 5 மணிக்கு மேல நைட்டு 8 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த தீபத்தை நீங்க ஏத்தி வைங்க. இப்போ தேவையான பொருட்கள் என்னன்னு நாம பாத்திரலாம். நாம இந்த தீபத்தை தனியா அகல் விளக்குல தான் ஏத்தி வைக்க போறோம். அதனால இதுக்கு நமக்கு அகல் விளக்கு தேவைப்படும். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய அகல் விளக்கையே இந்த வழிபாட்டுக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். புதுசா வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. அடுத்ததா இந்த அகல் விளக்குல தீபம் ஏத்துறதுக்கு நமக்கு நல்லெண்ணெய்யோ நெய்யோ தேவைப்படும். நாளைக்கு மகாலட்சுமி தாயாரோட வழிபாட்டுக்கும் உகந்த நாளா இருக்கிறனால நெய் விளக்கா ஏத்துறது நல்ல பலன்களை கொடுக்கும். நெய் விளக்கா ஏத்த முடியலன்னா பரவாயில்ல, நல்லெண்ணெயில நீங்க தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. அடுத்ததா திரி நமக்கு தேவைப்படும். இப்போ விளக்குல சேர்க்க வேண்டிய பொருட்கள் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். அது எப்படி சேர்க்கணுங்கிறதையும் இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு கொஞ்சமா பச்சை கற்பூரம் தேவைப்படும். அடுத்ததா 2 கிராம்பு 2 ஏலக்காய் தேவைப்படும். இப்போ இந்த 3 பொருட்களையும் விளக்கோட எண்ணெயில எப்படி சேர்க்கணும்னு சொல்லி பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சகோதரி ஒருத்தவங்க நம்ம கிட்ட ஒரு சந்தேகத்தை கேட்டிருந்தாங்க. அதற்கான பதிலை நாம பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த தீபத்தை நாம எப்படி ஏத்தி வைக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு பிசினஸ் குரோத்துக்கு ஏதாவது பரிகாரம் சொல்ல சொல்லி கேட்டிருந்தாங்க. இது ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்காகனு மட்டும் இல்லாம நீங்க செய்கின்ற தொழில் எதுவா இருந்தாலும் அதுல வளர்ச்சி அடையறதுக்கும் அந்த தொழில்ல உங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கும் இப்ப நான் சொல்ல போற ஸ்விட்ச் வேர்டை நீங்க யூஸ் பண்ணலாம். அந்த ஸ்விட்ச் வேர்டு என்னன்னு உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். Bring swarm give count. Bring swarm give count. இந்த ஸ்விட்ச் வேர்டை காலையில 10 நிமிஷம் நைட்டு 10 நிமிஷத்துக்கு நீங்க உங்க மனசுக்குள்ள சொல்லலாம். இத உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக, அதாவது கணவருக்காக மனைவி இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லலாம். கணவருடைய தொழில் நல்லா அமையணும்னு சொல்லி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்க சொல்லுங்க. அடுத்ததா இன்னும் ஒரு ஸ்விட்ச் வேர்டும் ஏஞ்சல் நம்பரும் சேர்ந்த காம்பினேஷனை கொடுக்கறேன். இதை எப்படி பயன்படுத்தணுங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு சின்ன பேப்பர்ல இப்ப நான் கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டையும் ஏஞ்சல் நம்பரையும் சேர்த்தே எழுதிக்கோங்க.
கேபிட்டல் லெட்டர்ல நான் கொடுத்திருக்கேன், அதே மாதிரி எழுதிக்கோங்க. அதே மாதிரி எங்க கேப் கொடுத்திருக்கனோ அதே மாதிரி நீங்களும் எழுதிக்கோங்க. ஒயிட் கலர் பேப்பர்ல ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்தி நீங்க எழுதிக்கோங்க. 87 ரைஸ் ப்ராஃபிட். இதை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வாட்டர் பாட்டில்ல நீங்க ஒட்டி வச்சிருங்க. இப்படி பாட்டில்ல ஒட்டி வச்சதுக்கு அப்புறமா இந்த பாட்டில்ல இருக்கக்கூடிய தண்ணீரை யார் தொழில் செய்யறாங்களோ அவங்கள நீங்க குடிக்கிறதுக்காக பயன்படுத்திக்க சொல்லி சொல்லுங்க. ஒரு நாள் ஃபுல்லா எத்தனை முறை வேணாலும் இந்த பாட்டில்ல இருக்கக்கூடிய தண்ணீரை குடிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்த ஸ்விட்ச் வேர்டோட சேர்த்து இதையும் பயன்படுத்துங்க. நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். எந்த தொழில் நீங்க செஞ்சாலும் சரி, அதுல கஸ்டமர்ஸ் அதிகரிக்கிறதுக்கும் லாபம் அதிகரிக்கிறதுக்கும் இப்ப நான் சொன்ன இந்த ரெண்டு ஸ்விட்ச் வேர்டையும் நீங்க யூஸ் பண்ணலாம். சரி, இப்ப நாம நாளைக்கு ஏத்த வேண்டிய அந்த தீபத்தை பத்தி பார்க்கலாம். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க பூஜை அறைய எப்பயும் போல ரெடி பண்ணிக்கோங்க. நீங்க எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்க ஏத்தி வச்சுக்கோங்க. அது கூடவே இப்ப நான் சொல்ல போற தீபத்தையும் ஏத்தி வச்சுக்கோங்க. நீங்க சுத்தம் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு இந்த அகல் விளக்குல நெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இதுல திரி போட்டு தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. அடுத்ததா பச்சை கற்பூரம், 2 கிராம்பு, 2 ஏலக்காய், இது எல்லாத்தையும் நீங்க பவுடர் பண்ணிக்கோங்க. 1-2 பவுடர் பண்ணா கூட போதும். இந்த பவுடரை விளக்கோட எண்ணெயில நீங்க சேர்த்துக்கோங்க. இப்படி விளக்கை ஏத்தி வச்சதுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் பெருமாள் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்போ உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு உட்கார்ந்துகிட்டு நீங்க ஏத்தி வச்சிருக்கக்கூடிய அந்த தீப சுடரை பார்த்துக்கிட்டே உங்களுக்கு பணவரவு அதிகரிச்சிட்டதா உங்க மனசுக்குள்ள நீங்க நினைச்சுக்கோங்க. இந்த தீப சுடரை நாம இந்த மாதிரி பார்க்கும்போது நம்ம கண்ணுல இருந்து தண்ணி வரும். இதை தொடச்சிக்கிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு தொடர்ந்து நீங்க பாருங்க. இந்த தீப சுடரை நாம பார்க்கும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 7 சக்கரங்களும் ஆக்டிவேட் ஆகிறதா சொல்றாங்க. இந்த 7 சக்கரங்களும் ஆக்டிவேட் ஆயிருக்கக்கூடிய நிலைமையில நாம என்ன நினைக்கிறோமோ, நாம எதை யோசிக்கிறோமோ அது நம்ம கிட்ட தானாவே வந்து சேரும். இப்போ நீங்க ஏத்தி வச்சிருக்கக்கூடிய விளக்கோட வாசம் உங்களை சுத்தி பரவி இருக்கும். இந்த வாசத்தோட சேர்த்து அந்த தீப சுடரை நீங்க பாருங்க. பார்த்துக்கிட்டே பணம் வர்ற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இத ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நீங்க செஞ்சா கூட போதும். அடுத்த நிமிஷமே உங்க மனநிலையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறத நீங்களே உணருவீங்க. நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.